சற்று முன் திமுகவில் இணைந்தார் ஓபிஎஸ். ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவில் நிரந்தர பொதுச் செயலாளர் பதவியை பிடிக்கவோ அல்லது கட்சியை தன் வசப்படுத்தவோ அவரால் முடியவில்லை. இன்று அதிமுகவிற்குள்ளும் செல்ல முடியாமல், தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளும் முழுமையாக நுழைய முடியாமல், ஒரு தீர்க்கமான அரசியல் முடிவை எடுக்க முடியாமல் அவர் திணறி வருவது அவருடைய அரசியல் எதிர்காலம் குறித்து பல கேள்விகளை எழுப்பி உள்ளது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதன் முதலில் தர்மயுத்தம் தொடங்கிய போது அவருக்கு இருந்த மக்கள் ஆதரவும் அரசியல் அனுதாபமும் குறுகிய காலத்திலேயே வலுவிழந்தன. அன்றைய சூழ்நிலையில்தான் பாஜகவின் தலையீட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் அவர் இணைக்கப்பட்டாலும் அந்த கூட்டணி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஏனென்றால் ஜெயலலிதாவால் மூன்று முறை முதலமைச்சராக பதவியேற்றிருந்தும் கட்சியில் கீழ்மட்ட நிர்வாகிகள் முதல் மூத்த நிர்வாகிகள் வரை எடப்பாடி பழனிசாமியின் தலைமையின் பின்னாலே அணிவகுத்தனர். கட்சிக்குள் நிலவும் அரசியல் சிக்கல்களை நீதிமன்றம் மூலம் மட்டுமே தீர்க்க முடியும் என்று நம்பி அவர் கோர்ட்டுகளை நாடியது அரசியல் களத்தில் அவருக்கு இருந்த பிடிப்பை பலவீனப்படுத்தியது. அரசியல் சண்டைக்கு நீதிமன்ற தீர்வை நாடியது அவருக்கு பெரும் சறுக்கலாகவே அமைந்தது. அதோடு அவருடன் இருந்த முக்கிய தலைவர்களான மனோஜ் பாண்டியன், மைத்ரேயன், செங்கோட்டையன் போன்ற பல வேறு கட்சிகளுக்கு சென்றுவிட்ட நிலையில் இன்று அவர் முற்றிலும் தனிமரமாக நிற்கிறார். ஓபிஎஸ்ஸின் அடுத்த இலக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் நுழைவது அல்லது பாஜகவின் ஆதரவுடன் அதிமுகவில் ஒரு மரியாதையான இடத்தை பெறுவது என்பதாகவே இருந்தது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஓபிஎஸ்ஐ மீண்டும் சேர்ப்பதற்கு திட்டவட்டமாக மறுத்தும் வருகிறது. ஓபிஎஸ்ஐ நேரடியாக ஆதரித்தால் தமிழ்நாட்டில் வலிமையான கூட்டணியாக கருதப்படும் அதிமுகவை இழக்க நேரிடும் என்பதால் பாஜக தலைமை ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் குழப்பத்திலும் உள்ளது. இதனால் ஓபிஎஸ்ஸின் டெல்லி பயணத்தில் பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. அது மட்டுமில்லாமல் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள புதிய கட்சியில் ஓபிஎஸ்ஐ சேர்ப்பது கட்சியின் கட்டமைப்பில் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதால் அவரை சேர்ப்பதிலும் தவெக ஆர்வம் காட்டவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஓபிஎஸ் திமுகவில் இணைவது குறித்து பேசியிருந்தாலும் பலம் வாய்ந்த திராவிட கட்சியான திமுக தனது உட்கட்சிக்குள் பிளவு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தலைவரை சேர்ப்பதில் தயக்கம் காட்டதாக சொல்லப்பட்டது. மேலும் பல ஆண்டுகளாக திமுகவிற்கு எதிராக அரசியல் செய்த ஒருவரை சேர்ப்பதும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தும் என்ற கருத்தும் சொல்லப்பட்டது. மேலும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில் ஓபிஎஸ் ஒரு பெரிய அரசியல் சக்தியாகவோ அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு அத்தியாவசியமான சக்தியாகவோ இல்லை. ஒரு காலத்தில் ஜெயலலிதாவின் நிழலாக இருந்த மூன்று முறை முதலமைச்சராக பதவியேற்ற ஒரு மூத்த தலைவராக அவருக்கு கௌரவம் மட்டுமே உள்ளது. அதேபோல் அவர் தொடர்ந்து அரசியல் சறுக்குகளை சந்தித்து ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வியுற்று தனது கௌரவத்தை சிதைத்துக் கொள்வதை விட அரசியல் ரீதியாக ஒரு முடிவெடுப்பதே அவருக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கருதியும் வருகின்றனர். முன்னாள் முதல்வர் என்ற உயர்ந்த மரியாதையை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு பரபரப்பான அரசியல் போட்டிகளில் இருந்து விலகி இருப்பது இந்த தனிமரமாக நிற்கும் தலைவருக்கு பொருத்தமான கௌரவமான முடிவாக இருக்கலாம் என்று அரசியல் விமர்சகர்களும் கூறி வந்தார்கள். அது மட்டுமில்லாமல் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததன் நோக்கம் பிரிந்து சென்ற அதிமுகவினரை ஒன்றிணைக்க கோருவதுதான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒன்றிணைப்புக்கு எந்த காரணம் கொண்டும் சம்மதிக்க மாட்டார் என்று அரசியல் வட்டாரங்கள் உறுதியாக தெரிவித்தார்கள். ஏனென்றால் சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் இணைந்தால் தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு தென் மாவட்ட செயலாளர்கள் உதவியுடன் அவர்கள் மீண்டும் எடப்பாடியை நீக்கிவிடுவார்கள் என்று அவர் அஞ்சுவதாக கூறப்படுகிறது. அதேபோல் ஓபிஎஸ் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமியின் தலைமை குறித்த தனது கவலைகளையும் தெரிவித்ததாகவும் முப்பது இடங்களுக்கு மேல் எடப்பாடியால் வெற்றி பெற முடியாது என்றும் அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் முக்குலத்தோர், வன்னியர் போன்ற பிற சமூகங்களின் எதிர்ப்பை பெற்றுள்ளதாகவும் ஓபிஎஸ் எடுத்துரைத்ததாக தெரிய வருகிறது. அதிலும் முக்கியமாக மறுபுறம் அமித்ஷா ஓபிஎஸ்ஸிடம் அவரது கோரிக்கைகள் குறித்த எந்த ஒரு உறுதியான பதிலும் அளிக்கவில்லை. அரசியலில் யாருக்கும் கடைசி பக்கம் கிடையாது என்றாலும் ஓபிஎஸ்க்கு தற்போது கையில் உறுதியான வழி ஏதும் இல்லாத நிலை தொடர்வதாகவும் எடப்பாடி பிடிவாதத்தை கைவிட மாட்டார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில்தான் கட்சியின் விதிகளுக்கு மாறாக செயல்பட்ட ஓபிஎஸ்ஸுடன் சேர்ந்து தேவர் குருபூச்சைக்கு சென்றதாக கூறி கட்சியில் ஐம்பது ஆண்டுகால சீனியரான செங்கோட்டையனை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் நீக்கப்பட்டார். உண்மையில் இபிஎஸ் எப்படி சமாளிக்கப் போகிறார் எனும் பல கேள்விகள் எழுந்த வண்ணம் இருந்தன. இந்த நிலையில் ஓபிஎஸும் தனது பிரம்மாஸ்திரத்தை கையில் எடுத்தார். அதிமுக எப்போது எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டுக்குள் சென்றதோ அப்போதிருந்தே ஓபிஎஸ் தனது மவுசை இழந்துவிட்டார் என்றே சொல்ல வேண்டும். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பின்னர் தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தனிக்குழு அமைத்து செயல்பட்டு வந்தார் ஓபிஎஸ். அதிமுகவில் இருந்தாலும் கடந்த கால பல ஆண்டுகளாக பாஜகவுடன் ஓ பன்னீர்செல்வம் மிகவும் நெருக்கம் காட்டி வந்தார். தன்னுடைய அரசியல் பிரதமராகவே பிரதமர் மோடியை நினைத்து கொண்டார். அதாவது பிரதமர் மோடி கூறியதால் தான் துணை முதல்வர் பொறுப்பை ஏற்றேன் என்று சொல்லும் அளவுக்கு மோடிக்கும் அவருக்கும் நெருக்கம் இருந்தது. இதனிடையேதான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பு வகிக்க எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்சியிலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அதிரடியாக நீக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு எதிராகவும் அதிமுக உள் விவகாரங்கள் குறித்தும் ஓபிஎஸ் தொடர்ந்த வழக்குகள் இன்னும் உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில்தான் இருக்கிறது. அரசியல் ரீதியான பிரச்சனையை அரசியல் ரீதியாக தீர்க்கப்படாமல் சட்ட போராட்டத்தில் ஈடுபட்டது பன்னீர்செல்வத்திற்கு பொருளாதார ரீதியான நஷ்டத்தை ஏற்படுத்தியது நாடறிந்த உண்மை. ஆனால் ஓபிஎஸும் மனக்கசப்பு காரணமாக பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். ஆனால் அதற்கு பிறகும் அவர் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. கூட்டணியில் விலகிய அன்றே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை அடையாறில் உள்ள அவருடைய முதலமைச்சர் ஸ்டாலின் இல்லத்திலேயே சென்று நேரடியாக சந்தித்தார் ஓபிஎஸ். சந்தித்துவிட்டு வந்த பிறகு ஓபிஎஸ் அவர்கள் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை என பேசியிருந்தார். இந்த பின்னணியில்தான் ஓபிஎஸ் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துவிட்டு வந்தார். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ், அதிமுக தொண்டர்கள் மீட்பு உரிமை கழகமாக நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் நடந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமானது. அப்போது தமிழ்நாட்டின் இன்றைய அரசியல் சூழல் குறித்து எடுத்து கூறினேன். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்தேன். தொண்டர்களின் எண்ணத்தையும் அமித்ஷாவிடம் கூறினேன். பிரிந்திருக்கும் அதிமுக சக்திகள் ஒன்றுபட வேண்டும் என்பதையே அமித்ஷாவுடன் வலியுறுத்தினேன். எம்ஜிஆர் தொண்டர்களின் இயக்கமான அதிமுக எப்போதும் பிளவுபடாது ஒன்றிணைய வேண்டும் என்பதே எங்களின் நோக்கம். அதே போல தனி கட்சி தொடங்குவதாக நான் எப்போதும் சொல்லவில்லை. அதே போல செங்கோட்டையன் தவெகவில் இணைந்த பின் அவருடனும் பேசவில்லை என்றும் தெரிவித்தார் ஓபிஎஸ். மேலும் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் அதிமுக ஒன்றிணைய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முக்கிய முடிவை அறிவிப்பேன் என்று ஓபிஎஸ் சில நாட்களுக்கு முன் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் அதிமுக பொதுக்குழுவும் கூட உள்ளது. இது குறித்து தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த மூத்த பத்திரிகையாளர் மணி பேசும்போது, செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது எடப்பாடிக்கு மிக பெரும் அச்சுறுத்தலாக அமைந்தது. மேலும் ஒன்றுபட்ட அதிமுகவின் வலிமை அவருக்கும் தெரியும். கூடிய வரைக்கும் ஓபிஎஸ் அதிமுகவில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் நடப்பதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. சிலர் ஒப்புக்கொண்டு விட்டனர் என்கின்றார்கள், சிலர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் சொல்லப்பட்டது. மேலும் செங்கோட்டையனின் வெற்றிடத்தை நிரப்ப ஓபிஎஸ் உள்ளே வரலாம். அதற்கான ஓபிஎஸ் அமித்ஷாவை எல்லாம் சென்று பார்த்தார். ஒருவேளை பொதுக்குழுவிலும் இபிஎஸ் மறுப்பு தெரிவித்தால் அது அதிமுகவிற்கு பலவீனம். ஏனென்றால் ஓபிஎஸ் எடப்பாடியின் முதல்வர் கனவை நிச்சயம் உடைப்பார். அது திமுகவிற்குத்தான் சாதகமாக அமையும் என்று பேசியும் வந்தார்கள். அதற்கேற்றால் போல்தான் ஓபிஎஸ் திடீரென அவருடைய முடிவை மாற்றி இருப்பதாகவும், ஏனென்றால் இவ்வளவு காலம் போராடியும் அதிமுகவை ஒன்றிணைக்க முடியாத ஒரே காரணத்தினால் இந்த அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம் என்று முடிவெடுத்து ஓபிஎஸ் திடீரென முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும், இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அநேகமாக இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் விரைவில் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த தகவல் எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, திமுகவில் இணைந்த ஓபிஎஸ் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.